தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மரகத லிங்கமோ கல்லால் செய்யப்பட்ட லிங்க சிலையோ கிடையாது. இது என்னுடைய அக்கா பொண்ணு செஞ்ச ஒரு சிவன் சிலை. இது எப்படி செஞ்சாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைகள் வந்து படித்து முடிச்சுட்டு அவங்க இது மாதிரி சில கலைத்திறனை வளர்த்துக்கணுங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதை அவங்க செஞ்சுருக்காங்க. அது எப்படி செஞ்சாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க. இருங்க கேட்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எக்ஸாம் முடிஞ்சு ஹாலிடேஸில் இருக்கும் போது சரி ஓகே போர் அடிக்குதே அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒரு கிராஃப்ட் ஒர்க் செய்யலாம் அப்படின்னு செஞ்சதான் அந்த லிங்கம். வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வீட்டில் வந்து யூஸ் பண்ணி வச்ச எம்சில் ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு தான் செஞ்சுருக்கோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை செய்யலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸோ இல்லை நீங்கள் பெயிண்ட் பண்ணுற சின்ன ஸ்மால் பாக்ஸோ எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதோட அப் பாட்டமை வந்து தலைகீழாக வச்சு கவுத்துக்கணும். ஃபர்ஸ்ட்டு பேஸ்மெட்டம் பண்ணும்போது நீங்கள் ஒரு எம்சில் வச்சு ஒரு தட்டு மாதிரியோ ஏதாச்சும் உங்களுக்கு எந்த ஷேப் தோணுதோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. மேலே வந்து அந்த பாட்டிலை வந்து தலைகீழாக கவுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம லிங்கம் பண்ணுறதுக்கு அந்த எம்சில் வந்து ரெண்டு கண்டென்சியில் இருக்கும். ஒன்று வந்து பிளாக்காகவும் ஒன்று வந்து கிரே கலரில் சிமெண்ட் கலரில் இருக்கும். ஸோ நம்ம அதை ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கும் போது ஒரு கண்டென்சி கிடைக்கும். அந்த கண்டென்சி வந்து நீங்கள் சீக்கிரமாக பண்ணிடணும், இல்லாட்டி வந்து டக்குன்னு இறுக்கமாயிரும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பாம்போட உடம்பு பாகத்தை செஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அது வந்து நல்லா கண்டென்சி கொண்டு வந்துட்டு அதை நல்லா உருட்டிக்கிட்டு உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும். லைக் பாம்பு இது மாதிரி பண்ணிட்டு அதுக்கு மேலே அந்த லிங்கம் பண்ணுறது வந்து ஐ மீன் அந்த மேலே இருக்குல்ல அந்த நாகத்தோட தலை. ஸோ அந்த தலை வந்து எப்படி பண்ணுறதுன்னா நல்லா இலை மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு அதை வந்து லைட்டாக மடக்குன மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி க்ரியேட்டிவிட்டி தான். அது பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து அந்த லிங்கத்துக்கு வந்து எப்பயும் போல தான் நல்லா ஒரு கொஞ்சம் ப்ராடாக எடுத்துக்கோங்க. ப்ராடாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உருட்டி கரெக்டான ஷேப் கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த லிங்க ஷேப் வந்துடும். அதை மேலே வச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா கண்டென்சியில் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் கொடுத்து அதை கோட்டிங் முடிச்சிருக்கேன். ஆக்சுவலி வீட்டில் இருந்த பொருள் வச்சு நான் இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன். மேபி உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நான் கீழே வச்சிருக்க அந்த பெட்டல்ஸ் எல்லாமே வந்து நான் கிளேல பண்ணது. எனக்கு வந்து எம்சிஎல் வந்து தீந்துருச்சு, வீட்டில் கிளே இருக்கு அப்படின்றதுக்காக அதை வச்சு அதை மிஸ்மேட்ச் பண்ணியிருக்கேன். அந்த கிளேவுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளார் மாதிரி பண்ணி அதை ஜஸ்ட் காய விட்டுருங்க. கொஞ்சம் காஞ்சிருச்சு அப்படின்னா அது நல்லா செட் ஆயிரும் ஃப்ளார் மாதிரியே. அதுக்கப்புறம் க்ளூ வேணும்னா க்ளூ வச்சு நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இல்லை க்ளூ இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பெட்டல்ஸ் மாதிரியே பண்ணி அது காயறதுக்குள்ளேயே ஒட்டிடணும். ஒட்டிட்டீங்கன்னா அது அப்படியே ஒட்டிடும். அதுக்கப்புறம் இல்லாத வந்து வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னா நீங்கள் அது மேலேயே கோட்டிங் கொடுத்துக்கலாம், கலர்ஸ் கொடுத்துக்கலாம், எதை வேணா பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் சிம்பிளாக இப்போதைக்கு இப்படி இருக்கணுமே, நமக்கு ஆசை வந்துச்சுன்னு நான் செஞ்சு பார்த்தது தான் இது. நீங்கள் செய்யும் போது இன்னும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும் அப்படின்னு நீங்கள் நிறையா கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சது இதுதான். இதை வச்சு நான் கரெக்டாக இதோட முடிச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த பெட்டல்ஸ்க்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த கிளே வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், மேலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே எது வேணுமோ எது வேணால் வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளார்ஸ்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேபி உங்களுக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க லிங்கத்துக்கு மேலே வந்து இதெல்லாம் வைக்கணும், மூன் ஐ மீன் நிலா அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இல்லை எனக்கு சிம்பிளாக இதே போதுங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பண்ணேன். நான் பெயிண்ட் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம பெயிண்ட் பண்ணுவோம்ல வீட்டில், குழந்தைங்க பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஒரு பெயிண்ட் கண்டெஸ்ட் தான் கொடுத்துருக்கேன். இதை வச்சு நான் இப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு லிங்கத்தை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இதே மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னா மேபி நான் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி காட்டுறேன். இப்போதைக்கு நான் செஞ்சு முடிச்சிட்டேன். மேபி உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நான் செய்யும் போது உங்களுக்கு இதே மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டி வந்து எடுக்கிறேன். இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது இதுதான். ஆக்சுவலி என்னால் இப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் வந்து போர் அடிக்காம எப்படியாச்சும் ஜாலியாக இருக்கணும், போர் அடிக்குதே அப்படின்ற இருக்காம சோர்வாக இருக்காம உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் நல்லா யோசிச்சு நல்லா கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ண. ஓகே, இந்த லிங்கம் செய்யறதுக்கு இன்னும் சிம்பிளான வழி என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலோ எது வேணா உங்களுக்கு வந்து இல்லை ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பாட்டில் மாதிரி எடுத்துக்கோங்க, பெயிண்டிங் பாட்டில். ஸோ அந்த பாட்டிலை வந்து பின் சைடாக கவுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எம்சில் நான் சொன்னேன் அந்த மாதிரி ரெண்டு கண்டென்சில இருக்கும் போது அது ரெண்டுத்தையும் மிஸ்மேட்ச் பண்ணி பாம்போட வால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு எப்படி லிங்கத்தை வந்து பாம்பு சுத்துமோ அதே மாதிரி கரெக்டான இதுல சுத்தி அதை நல்லா செட்டில் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து தலை வந்து அதோடய வராது, நீங்க தனியா செய்யற மாதிரி இருக்கும். நீங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் நல்லா உருட்டிக்கிட்டு ஒரு இலை மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி சப்பாத்தி தேய்க்க போமோ அந்த மாதிரி ஒரு பென்சில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு கரெக்டா ஒரு ஹார்ட் ஷேப்போ இல்லை இலை ஷேப்போ கொண்டு வந்துட்டு இலை பகுதியோட கடைசி அடித்தண்டம் இருக்கும்ல அதை வந்து நீங்க கீழே வச்சுட்டு மேல் பகுதியை வந்து நாகத்தோட தலை மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாகம் கிடைச்சிரும். அந்த மாதிரி பண்ணிட்டு கரெக்டா அதை வந்து கர்வ் வந்து நிக்க வைக்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும். ஆக்சுவலாக அந்த கண்டென்சி வர்றதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா அது நின்றும். அது நின்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா உடனே வந்து அந்த எம்சில் வந்து திருப்பியும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா திருப்பி நல்லா கரெக்டான கண்டென்சியில எடுத்துக்கிட்டு லிங்கத்தை பண்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு உருண்டையா பண்ணிக்கோங்க. உருண்டையா பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு ரவுண்டா இருக்கும். உங்களுக்கு ரவுண்டா வேணும் இல்லை நீங்க கையிலயுமே பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் மிஸ்மேட்ச் பண்ணி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த லிங்கத்தை வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வேணும் அப்படின்னா என்கிட்ட இருந்த கிளே வச்சு நான் வந்து இந்த மாதிரி கீழே வந்து பாட்டம்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ளார்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ ஃப்ளார்ஸ்லாம் இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இல்லை என்னால் ஒட்ட முடியாது, ஃபெவிகால் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கிளே கண்டென்சியில் இருக்கும் போதே அதை அப்படியே ஒட்டினீங்க அப்படின்னா அதை ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுங்க, எல்லாத்துக்கும் கலர் கொடுக்கும் போது ஃபர்ஸ்ட் பிளாக் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு லிங்கத்துக்கு வந்து நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா அதுலேயுமே நான் பெயிண்ட் தான் பண்ணியிருக்கேன். லிங்கத்துக்கு வந்து நம்ம 3 பட்டை வச்சிருக்கோம்ல, அது வந்து நான் ஒயிட் கலர் பெயிண்ட்ல தான் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன மெலிசான பெயிண்ட் ப்ரஷ் எடுத்து அதை வந்து லிங்கத்தோட ஃபர்ஸ்ட் இதை வச்சிருங்க. ஃபுல்லாக நம்ம பிளாக்கால பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க பெட்டல்ஸ்க்கு வந்து நான் வந்து ஆல்ரெடி அது கலர்டு பெட்டல் தான். ஸோ அதனால நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். மேபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உள்ளேயும் கலர்ஸ் கொடுத்துக்கலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி பாம்புக்கு வந்து அது வந்து பிளாக்காக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு ஏதாச்சும் கலர் வேணும்னாலும் நீங்கள் ஃபர்ஸ்ட் லைட்டான பிளாக் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் கலர் கொடுத்துக்கோங்க. இதுதான் நான் பண்ண லிங்கம்.
நன்றி, வணக்கம்.